அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு கட்சியே கிடையாது, அது குடும்பம் அப்படின்னு சொல்லுவதற்கு பல காரணங்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான புகைப்படங்களை பார்க்கும்போது தான் உண்மையிலேயே இது கட்சி கிடையாது, குடும்பம் தான் அப்படின்னு அனைவருமே ஏற்கும்படியாக அமைந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பகுதிகளிலையும் நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க அப்படின்னா அந்த பொதுக்கூட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கு என்று தனியாக ஒரு ஆட்களை வைக்காம அந்த கட்சி நபர்களே எல்லா வேலையும் செய்யறதும், அதாவது ஒரு குடும்ப விழா நடந்துச்சு அப்படின்னா நம்ம விழாவை நம்ம குடும்பங்கள் இருக்கக்கூடியவங்க எப்படி எடுத்து நடத்துவாங்களோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியை செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு சேர்களை அடுக்கி வைக்கிறதுல இருந்து அதற்கு பிறகு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குற வரைக்குமே உண்மையிலேயே ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்றது ஒரு குடும்ப விழா மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த வகையில உளுந்தூர்பேட்டையில நடந்த குடிவாரி கணக்கெடுப்பு பொதுக்கூட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும் போது நிறைய போஸ்டர்கள் மீந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த போஸ்டரை ஒட்டுவதற்காக தனியாக ஆட்களை யாருமே வைக்காம இருந்தாங்க. மீந்து போன போஸ்டரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே எடுத்து ஒட்டியிருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக அந்த மக்கள் எல்லோரையுமே அடக்குவதற்காக அவங்களே முன் வந்து நிறைய ஏற்பாடுகளை பண்ணியிருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீரும் சிறப்புமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். வேறு எந்த அரசியல் கட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கவே முடியாது அப்படின்னு அடிச்சு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு முன்பாக குருதி கொடை பாசறை பார்த்தீங்கன்னா ரத்த தான முகாமையும் ஏற்படுத்தியிருந்தாங்க. நீங்க என்னடா இவ்வளவு ஒழுக்கமா இருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்போட கட்சியை நடத்திட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினாலேயே சீமானுக்கும் பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே மரியாதை அளவுக்கு அதிகமாகவும் கிடைச்சிட்டு இருக்கு. என்னதான் தற்போது மக்கள் விஜய் வந்த பிறகு சீமானுக்கு ஆதரவு கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இந்த மாதிரி கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்த மாதிரி கொள்கை ரீதியாகவும் கட்டமைப்பு ரீதியாகவும் பார்க்கும்போது சீமான போல ஒரு அரசியல் தலைவன் தமிழ்நாட்டிலே இல்லை அப்படின்றதான் தெரிய வருது. மேலும் உளுந்தூர்பேட்டையில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்திற்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரியும் இந்த ஒரு பொதுக்கூட்டம் அமைந்திருந்துச்சு. இந்த ஒரு விஷயம்னு இல்லாம அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏகப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.